சரிகமபால பாத்தீங்கன்னா இந்த வாட்டி பவித்ரா செலக்ட் ஆகல. ரசிகர்கள் சும்மா இருப்பாங்களா? நல்லா பவித்ரா நல்லா பாடும்போது இவங்களை ஏன் செலக்ட் பண்ணீங்க, வெறும் சாஃப்ட் கார்னர் சென்டிமெண்ட்டை வச்சு வராங்கன்னு சொல்லிட்டு போட்டு அடி அடி நடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா பவித்ரா செலக்ட் ஆகல, இனியாலாம் செலக்ட் ஆகல. இதை பத்தி ஸ்ரீனிவாஸ் அவர்கள்ல இருந்து ஆரம்பிச்சு சரிகமபாவை டேக் பண்ணி நிறைய போஸ்ட் எல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு இப்போ ஸ்ரீனிவாஸ் அவர்களுடைய தரப்புல இருந்து பதில் வருது. இங்க பாருங்க, சிவானி ஜெயிச்சாலும் சரி பவித்ரா ஜெயிச்சாலும் சரி ரெண்டு பேருமே என் பசங்க தான். மொதல் விஷயம், சிவானி போன 2 ரவுண்ட்ல சூப்பரா பாடியிருந்தாங்க, இந்த ரவுண்ட்லையும் செம்மையா பாடியிருந்தாங்க. அதனால அவங்களுக்கு அந்த அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. அடுத்த விஷயம் என்னன்னா, இது வாய்ப்பு தான். யார் நல்லா பாடுறாங்களோ அன்னைக்கு நாளுக்கான பெர்ஃபார்மன்ஸ் தான் மேடையில பேசப்படும். நிறைய பேர் ரசிப்பாங்க, நிறைய பேருக்கு பிடிக்கும், சிலருக்கு பிடிக்காமையும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் நம்ம சரியா புரிஞ்சுக்கணும். வேற எதுவும் கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா பிள்ளைங்களும் நாங்க வளர்த்து விடணும்னு தான் நினைக்கிறோம். எல்லாருமே திறமையினால முன்னேற தான் போறாங்க. பவித்ராவுக்கு எல்லாரையும் தாண்டி அதிகமான உறவுகள், சொந்த பந்தம், குடும்பம் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம நிறைய படங்கள்ல பாட போறாங்க, ஃபாரின் ட்ரிப் எல்லாம் போக போறாங்க. அவங்களுக்கு கிடைச்சிருக்க பெரிய பெயர் அப்படின்றது மாறவே மாறாது. அவங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பை அவங்க சரிவர பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்ம யாரையும் எதுவும் சொல்லணும்னு எந்த அவசியமுமே இல்லை. சரிகமபா அப்படின்றது பெரிய மேடை, நிறைய வாய்ப்பு கொடுத்துருக்கு. இந்த மேடை வந்துட்டு உள்ள வந்த எல்லாருக்குமானது. அதே மாதிரி தோத்து போறனாலவோ வெளியில போறனாலவோ அவங்க வந்து தோத்துட்டாங்க, லைஃப்ல அவங்களுக்கு பாடல்னால எதுவும் கிடைக்கலன்னு அர்த்தம் இல்ல. உள்ள வந்துட்டாலே அவங்க ஜெயிச்சிட்டாங்க. உலக தமிழர்கள் எல்லாருக்குமே அவங்க யாரு, என்ன பாட்டு பாடியிருக்காங்க, எப்படி இருக்காங்கன்றது தெரியுது இல்லையா? இதை தாண்டி என்ன வேணும்னு இமோஷனலா நிறைய பதிவுகள் இட்டிருக்காரு. அவர் சொன்னதை யோசிச்சு பார்த்தா கரெக்டா தான் இருக்கு. ரசிகர்கள் இப்ப பவித்ரா செலக்ட் ஆகலன்னு வருத்தப்படுறாங்க. இதுக்காக சிவானி தோத்தா போக முடியும்? அன்னைக்கு அவங்க நல்லா பாடியிருக்காங்க, செலக்ட் ஆயிருக்காங்க. அன்னைக்கு பவித்ராவால பாட முடியல. இனியாவுமே ரெண்டு பேருமே என்ன பண்ணிட்டாங்கன்னா, பதட்டத்துல தானே எல்லாமே மிஸ் ஆச்சு, நூலிலையில தப்பி போறது தானே, அவ்வளவுதான். நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.